Hi friends, welcome back to my YouTube channel. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீனாவில் வந்து ஒரு மாபெரும் வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு வருது. அது வந்து கொரோனா போல் இருக்குமான்னு சொல்லிட்டு உலக நாடுகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து உற்று நோக்கின்னு வராங்க. அந்த வைரஸ் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா H M P V, human metapneumo virus. அந்த வைரஸ் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதோட சிம்டம் என்னென்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கொடுத்துருக்காங்க what is H M P V. H M P V வந்து பார்த்தீங்கன்னா human metapneumo virus is a respiratory virus that causes infection ranging from mild cold like symptoms to severe lower respiratory infections, presenting symptoms similar to the common cold and influenza, as reported by the Centers of Disease Control and Prevention. First identified, discovered in two thousand one in Dutch children when they exhibited acute respiratory system. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வைரஸ், அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் அதுன்னு சொல்லியிருக்காங்க. அதோட சிம்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனுமே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க கண்டுபிடிச்சாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம டச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட பொதுவான சிம்டம்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா symptoms of H M P V according to the American Lung Association, H M P V symptoms vary from mild to severe and include எது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காஃப் இருமல், ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், சளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா running or blocked nose, sore throat வறண்ட இது தொண்டை, அப்புறம் வீசிங், டிஃபிகல்ட்டி பிரீத்திங், ரேசஸ், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைரஸோட அறிகுறிகள் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சைனாவில் வந்து மிக தீவிரமாக பரவிட்டு வருது. ஓகேங்களா? Cough, fever, running or blocked nose, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சளி, அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மூக்கடைப்பு, அது மாதிரி சோர் த்ரெட் தொண்டை வந்து பார்த்தீங்கன்னா வறண்டு போகிறது, வீசிங் ப்ராப்ளம் வருது, டிஃபிகல்ட்டி பிரீத்திங் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுவாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஃபிகல்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷஸ், இதெல்லாமே அதோட அறிகுறின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து சிம்டம்ஸ். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷன், இது வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது பரவுது அப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது according to the U S Centers for Disease Control and Prevention, அதாவது வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நோய் தடுப்பு மற்றும் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா H M P V spreads via respiratory droplets from coughing, sneezing or direct contact with contaminated surfaces. அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரெஸ்பிரேட்டரி இருக்கிற சுவாசத்துலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த ட்ராப்லெட் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காஃப் மூலிமா நம்ம அது மூலிமா வெளிவர ட்ராப்லெட் மூலியமாகவும் ஸ்னீஸ் மூலிமா வர இது மூலியமாகவும் or direct contact with contaminated surface, அதில் இருக்கிற வேறு எங்கேயாச்சும் நம்ம சர்ஃபேஸ் அது வந்து தொட்டாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது கூட வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காஃப், ஸ்னீசிங், அப்புறம் வந்து டைரக்ட் கான்டாக்ட், இது வந்து மூணு விதமாக அது மூலிமா வந்து பரவுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொதுவாக காஃப் இருமல், ஸ்னீசிங், அதுக்கப்புறம் டைரக்ட் கான்டாக்ட் சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. Who is at risk? According to the National Institute of Health, high risk group include infants, குழந்தைகள் அண்ட் யங் சில்ட்ரன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மற்றும் குழந்தைகள், மாணவர்கள் அந்த ஸ்டேஜில் இருக்க young children, older adults, specially those with chronic illness. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Immunocompromised individuals, like it is with even an ordinary flu, an infection can be serious if you belonging to above categories. இது பொதுவாக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைகளுக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் தா வயதானவர்களை வந்து தாக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருன்னா சிம்பிளாக வந்து ஆர்டினரி ஃப்ளூக்குமே வந்து நம்ம என்ன சொல்கிறது ஈஸியாக வந்து நோய் எதிர்ப்பு தன்மை இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஈஸியாக வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. Should be concerned, let's wait and watch and take precautions. According to W H O, World Health Organization, H M P V can be prevented by the following steps. அதாவது வந்து என்னென்ன ஸ்டெப்னு சொல்லியிருக்காங்க. ஹேண்ட் ஹைஜீன், நம்ம வந்து கையை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக கழுவணும். இப்போ கொரோனாக்கு சொன்னாங்களே அதே சிம்டம் தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அதே வந்து கை முறை தான், கையை கழுவுன்னு சொல்லுவாங்களே அதே தான். Washing hands frequently with soap, நம்ம சோப் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக சோப் வந்து யூஸ் பண்ணி நம்ம கையை கழுவுன்னு சொல்லியிருக்காங்க. Avoiding contact with infected individuals, நம்ம யாருக்குன்னா இது மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தொற்று இருந்தாலோ அவங்கள வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ளக்கூடாது, அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே தான் same similar to the corona. Disinfecting frequently touched surfaces, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டச்சு சர்ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Okay, Cleveland Clinic advises wearing a mask if you are sick. There are test available in H M.
Thank you so much for வாட்சிங் this video. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நோய் பரவுதலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பரவுதுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ரொம்ப ஒரு தொற்று பரவக்கூடிய நோயின்னு சொல்லிட்டு நம்ம உலக நாடுகள் அனைத்துமே இதை வந்து உற்று நோக்கிட்டு வராங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா அடந்து ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆகி இப்போ வந்து இது வந்து ஒரு சீரியஸான ஒரு கன்சர்னாக இருக்குது. Thank you so much for வாட்சிங் this video. Share with your friend and family. Bye.